Hi friends, welcome to Atman Tech. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே வந்துட்டு வீடியோவாக அந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நியூஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு வியக்கத்தக்க ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா கடலுக்கு அடியில் அமைந்திருக்கும் தபால் பெட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். கடலுக்கு அடியில் அமைந்திருக்கும் ஒரு தபால் பெட்டி பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தகவல் தொடர்பின் முதற்கட்டத்தில் வந்து தபால் முறை தான் வந்து முதன்மையாக இருந்தது. தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்த இந்த காலகட்டத்திலும் தபால் முறைக்கு அப்படிங்கிறது ஒரு தனி அங்கீகாரம் வந்து இருந்துட்டு தான் வருது. உலகில் இன்னும் கடிதத்தை தபால் முறையின் மூலம் அனுப்புவதற்கு வாடிக்கையாளர்கள் வந்து இருக்காங்க. இந்த நிகழ்வை வந்து இன்னும் சுவாரஸ்யப்படுத்தும் நிகழ்வாக வந்து அவ்வப்போது வந்து அங்கங்கே வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி ஒன்று தான் வந்து கடலுக்கு அடியில் அமைக்கப்பட்டிருக்கும் தபால் பெட்டி. இந்த பெட்டியில் உங்களுடைய கடிதத்தை கடலுக்கு அடியில் நீந்தி சென்று தான் வந்து போட வேண்டும். இந்த தபால் பெட்டி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இங்கே எப்படி கடிதங்கள் போடப்படுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். கடலுக்கு அடியில் அமைந்திருக்கும் இந்த தபால் பெட்டி jappan இன் சூசாமி பே என்ற இடத்துல தான் இருக்குது. கரையில் இருந்து சுமார் 10 மீட்டர் ஆழத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும் இந்த பெட்டியில் உங்களுடைய கடிதத்தை வந்து அடியில் நீந்தி சென்று தான் நீங்கள் வந்து போய் போட வேணும். இதற்காகவே தண்ணீரால் பாதிக்காத தபால் அட்டைகள் வந்து அங்கே தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த தபால் அட்டையில் ஆயில் பெயிண்ட் மூலமாக தான் நீங்கள் எழுத முடியும். அது எழுதுகிற விருப்பப்பட்ட கலரில் நீங்கள் எழுதிக்கலாம். இதற்காக பணிபுரியவர்கள் அதனை எடுத்து நீங்கள் குறிப்பிட்ட முகவரிக்கு வந்து அட்ரஸ் எழுதியிருந்தீங்க அப்படின்னா அந்த அட்ரஸ்க்கு அனுப்பி வச்சுருவாங்க. 2002ஆம் ஆண்டு இந்த தபால் பெட்டியின் தனித்துவத்தை அங்கீகரிக்கும் வகையில் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்துலையும் இது இடம் பெற்றிருக்கு. ஒரு நாளைக்கு சுமார் 1000லேருந்து 1500 தபால் அட்டைகள் வரையும் இந்த பெட்டியில் வந்து போடுறாங்க. எல்லாருமே வந்து கடலுக்கடியில் நீந்தி போய் தான் போகிறாங்க. இதுக்குன்னு தனியாக வந்து ஷூட்டு எல்லாமே அங்கேயே வாடகைக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. அது ஒரு பிக்னிக் ஸ்பாட்டாகவும் வந்து அந்த இடம் இதாக இருக்குது. சுற்றுலா பயணிகளுக்கு சாகச பயணமாகவும் இந்த தபால் பெட்டி வரவேற்பை பெற்றது. இந்த தபால் பெட்டியை சார்ந்து தபால் அட்டை உருவாக்குவது, இதற்கான ஆயில் பெயிண்ட் விற்பனை என வணிக ரீதியாக அந்த பக்கத்தில் இருக்க நிறையா மார்க்கெட்டிங் பிராண்ட் எல்லாமே நிறையா இருக்குது. நீருக்கு அடியில் இருந்து வரும் இந்த தபால் பெட்டி என்பதனால இதுக்கு தனியாக வேறு அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு இவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கு. யாருக்காவது வந்துட்டு இந்த மாதிரி வந்து தபால் பெட்டியில் வந்து போடணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிளேஸ்க்கு போயிட்டு இங்கே ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான் இதுவும் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த ஷூட் எல்லாமே நீங்கள் வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு உங்களுடைய லெட்டரை கொண்டு போய் அந்த தனி கடலுக்குள்ளே இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் postboxஇல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா வழக்கம் போல் போஸ்ட் மாஸ்டர் வந்து அதை எல்லாத்தையும் எடுத்து அந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு அதை அனுப்பி வச்சுருவார். இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நானே இப்போ தான் கேள்விப்படுறேன். நீங்களும் இந்த மாதிரி கேள்விப்படுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.